தூத்துக்குடியில் கலெக்ஷனுக்கு சென்ற இடத்தில் திருமணம் செய்து கொள்வதாக கூறி இளம்பெண்ணை ஏமாற்றி கர்ப்பமாக்கிய பஜாஜ் நிறுவன ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏற்கனவே திருமணமானதை மறைத்து காதல் நாடகம் ஆடியவரின் வேஷம் கலைந்தது எப்படி?
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சங்கரலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் 30 வயதானவர் அகஸ்டின். இவர் கோவில்பட்டி தனியார் நிதி நிறுவனத்தில் கலெக்ஷன் எக்ஸிகியூட்டிவாக வேலை பார்த்து வருகிறார். உள்ளூரிலேயே வேலை பார்த்து வந்ததால் பணி நேரம் முடிந்து காதல் விளையாட்டுகளில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த காதல் வலை விரித்து அப்பாவி பெண்ணை ஏமாற்றிய சம்பவம் கோவில்பட்டியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.